திருத்தூதர்கள் புனித பிலிப்பு மற்றும் யாக்கோபு திரித்துவத்தை உணர வைத்தவர்கள். அது என்ன திரித்துவம்? நம் ஆண்டவராகிய கடவுள் ஒரே கடவுள். அவர் தந்தை, மகன், தூய ஆவி என்ற மூன்று ஆட்களாக இருக்கிறார் என்ற மறை உண்மைதான் திரித்துவம் என்று அழைக்கப்படுகின்றது. இந்த இரண்டு திருத்தூதர்களும் திரித்துவத்தை எப்படி புரிய வைத்தார்கள் என்பதுதான் கேள்வி. இதில் யாக்கோபு என்ற திருத்தூதரை பற்றி அவ்வளவு பெரிதாக பைபிள் நற்செய்தி நமக்கு எடுத்து கூறுவது இல்லை. ஆனால் பிலிப்பை பற்றி நிறைய இடங்களில் நற்செய்தியில் நமக்கு செய்தி வருகின்றது. அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடும் உரையாடியும் இருக்கின்றார், நிறைய கேள்விகளை கேட்டிருக்கின்றார். ஆண்டவராகிய கடவுள் தேவன் இயேசு கிறிஸ்துவும் அவருக்கு பதில் சொல்லியிருக்கின்றார். அப்படி கேட்ட கேள்வியில் ஒன்றைத்தான் நாம் இன்று தியானிக்கப் போகின்றோம். இன்றைய நற்செய்தி எடுத்து பாருங்களேன். பிலிப்பு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு தனிப்பட்ட விதத்தில் திருத்தூதர்களுக்கு போதித்துக் கொண்டிருந்த பொழுது ஒரு கோரிக்கை வைக்கின்றார். ஆண்டவரே, தந்தையாகிய இறைவனை எங்களுக்கு காட்டும், அதுவே போதும் என்று சொல்கின்றார். அப்படி கேட்ட பொழுது இயேசு கிறிஸ்து பிலிப்பிடம் திருப்பி ஒரு கேள்வி கேட்கின்றார். நீ இவ்வளவு காலம் என்னோடு இருந்தும் இனி புரிந்து கொண்டது இவ்வளவு தானா என்று சொல்லிவிட்டு ஒரு பதிலை சொல்கின்றார். என்னை காண்பது தந்தையை காண்பதற்கு சமம் அல்லவா என்ற ஒரு கருத்தை இயேசு கிறிஸ்து சொல்கின்றார். அப்படி என்றால் என்ன பொருள்? பிலிப்பு கேட்டது எங்களுக்கு தந்தையை காட்டும், அதுவே போதும் என்றார். ஆனால் இயேசு கிறிஸ்து என்ன சொல்லிவிட்டார்? என்னை காண்பது கடவுளை காண்பதற்கு, தந்தையை காண்பதற்கு சமம் என்று சொல்லிவிட்டார். அப்படி என்றால் என்ன பொருள்? தந்தை வேறல்ல, மகன் வேறல்ல, பரிசுத்த ஆவி வேற அல்ல. ஏனென்று கேட்டால் வார்த்தையாகிய இறைவன் தந்தைதான் உருவெடுத்து இயேசு கிறிஸ்துவாக அனுப்பப்பட்டார். பரிசுத்த ஆவியானவர் தான் அவருக்குள் குடிகொண்டிருக்கின்றார். அப்படி என்றால் இயேசுவை காண்பது தந்தை, மகன், தூய ஆவி ஆகிய மூன்று பேரை காண்பதற்கு சமம் என்பதைத்தான் இயேசு கிறிஸ்து அந்த இடத்தில் அழகாக சொல்கின்றார். ஒருவேளை புனித பிலிப்புவுக்கு அந்த நேரத்தில் அது புரியாமல் போயிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்த பிற்பாடு அதை நிச்சயம் புரிந்திருப்பார். இந்த கருத்து, இந்த மறையுண்மை தூய யோவானுக்கு புரிந்த ஒரு காரணத்தால் தான் அவர் தனது நற்செய்தியில் மட்டுமே இந்த ப இந்த பகுதியை மிக தெளிவாக எடுத்து கூறி நாமும் புரிந்து கொள்ள வேண்டும். கடவுளாகிய தேவன் மூவொரு கடவுளாக இருக்கின்றார். தந்தை, மகன், தூயாவி என்ற ப கடவுளாக இருக்கின்றார், ஒரே ஆளாக இருக்கின்றார் என்பதை நமக்கு அழகாக எடுத்து சொல்லி இருக்கின்றார். ஆகவே புனித பிலிப்புவிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது, திரித்துவத்தை அவர் வெளிக்கொணர்ந்தார். யார் வாயிலிருந்தே வெளிக்கொணர்ந்தார்? இயேசுவின் வாயிலிருந்தே வெளிக்கொணர்ந்தார். அதனால் தான் திருச்சபை இந்த மறை உண்மையை ஏற்றுக்கொண்டு நமக்கும் போதிக்கிறது என்ற ஒரு உண்மையை நாம் புரிந்து கொள்வோம். இந்த நேரத்தில் திரித்துவத்தை நமக்கு போதித்த வா இயேசுவின் வாயிலிருந்து வெளிக்கொணர்ந்த புனித பிலிப்பை போற்றுவோம். யாக்கோப்பையும் நினைத்து பார்ப்போம். தூய தேவனுக்கு, மூவொரு இறைவனுக்கு என்றென்றும் மாட்சி உண்டாகுக. ஆமென்.